வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம இந்த தொகுப்பில் கிழமை பிறந்த கிழமையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஒரு மங்களகரமான நாள். எல்லாருமே செவ்வாய் வந்து செவ்வாய் வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் வந்து ஒரு சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பொதுவாக பார்ப்போம். செவ்வாய் காலதேவன் வீட்டில் வந்து முதல் வீடு வந்தான். மேசராசிக்கும் விருச்சராசிக்கும் உரியவர் செவ்வாய் பகவான். இவர் மேசத்தில் ஆட்சி, விருட்சத்தில் ஆட்சி, மகரத்தில் உச்சம். அப்படி இருக்கக்கூடியவங்க உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் வெற்றி நடை போட்டு அதை ஜெயித்து காட்டக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க. எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், எல்லா இடத்தையும் முன்னால் போய் நிற்கணுங்கிற எண்ணமும் வேகமும் விவேகம் கொண்டவங்க தான் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க. இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பொதுவாகவே இவங்க ரொம்ப குடும்பத்துக்கு மேலே ரொம்ப பாசம் பற்று அதிகமாக வச்சுருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னால் அம்மா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி மேலே பிரியமாக இருப்பாங்க. அதை பிறகு பெம்பளை பிள்ளைய, அதாவது நம்மளுடைய மகன் மேலே ரொம்ப அளவு கடந்த பாசம் இருக்கும். தன் குடும்பத்துக்காகவே நிறையா உழைச்சி உழைச்சி அதனால் அந்த உழைச்சி அவங்களுக்கு நல்லா செய்யணுங்கிற எண்ணம் நிறையா இருக்கும். அதனாலே இவங்க வாழ்க்கையில் போராட வேண்டியது இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க போராட்டத்துக்கு வந்து எந்த பஞ்சமும் இருக்காது. அதுக்கு தான் அவங்க தளபதி பட்டவங்களுக்கு உண்டு. எப்பயுமே சேனாதிபதி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு போர் தலை தலைவன் வந்து அரசன் அறிவிச்சிட்டான்னா தளபதி முன்னால் போய் நிற்கணும், முன்னால் இருந்தால் ஜெயிச்சு காமிக்கணும். அப்படிப்பட்ட பட்டத்தை பெற்றவங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க. பெரும்பாலும் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பெரும்பாலும் வீட்டில் மூத்தவங்களாக இருக்கலாம், இல்லை கடைசியாளாக இருந்தாலும் அவங்களுடைய சொல்லை கேட்டு அந்த குடும்பம் நடக்கக்கூடிய இதுக்கு தள்ளப்படுவார்கள். இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்த பசங்கிட்ட மட்டும் கொஞ்சம் வேகமும் விவேகம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும். சொன்ன கரெக்டாக செஞ்சிருவாங்க, அவன்கிட்ட கொடுங்க யார் பொறுப்பை அப்படின்னு அப்பா சொல்லுவார். என் அண்ணன் தம்பியும் சொல்லுவாங்க, தம்பிகிட்ட கொடுங்க கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு செயல் ஆற்றல் மிக்கவங்க தான் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
இவங்களுக்கு படபடன்னு கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் நாள் நெருப்பு, முன்கோபம் இருக்கத்தான் செய்யும். அதில் அதை வந்து குறைக்க முடியாது. ஏன்னா உஷ்ணம் உங்கள் உடம்புல எப்பயுமே இருக்கும். அதான் செவ்வாய் வந்து அங்காரகன் முருகனுக்கு உகந்தா சொன்னாங்க. இவங்களுடைய தெய்வம் யாருன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை கும்பிட வேண்டிய தெய்வம் யாருன்னா பழனிமலையில் இருக்கும் தண்டபாணி சுவாமி. ஏன்னா கோபத்தோடு கோச்சிட்டு போனார் அவர். அது என்ன சிறப்பு அப்படின்னா, பழனிக்கு மட்டும் எல்லா திருத்தலங்களும் அறுபடை வீட்டில் கிழக்க பார்த்து இருக்கும், பழனி மட்டும் மேற்க பார்த்துருப்பார். ஆண்டி குலமாக இருப்பார், அரச குலமாக இருப்பார். அப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்தவனுக்கு கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ குணமும் இருக்கும். ஒரு பகுதி கோபம், ஒரு பகுதி குணம். ஏன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, காதலுக்கு கட்டுப்பட்டவங்க, போகத்தன்மை அதிகமாக அவங்களுக்கு உடம்புல இருக்கும். ஏன்னா நரம்புக்கு அதிபதி, சிகப்பு அணுக்கள், விந்து உயிரினங்களுக்கு அதிபதி இந்த செவ்வாய். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வளமாக இருந்தால் தான் குழந்தைய வந்து நல்லா சிறப்பாக பிறப்பாங்க. அதுக்கு தான் ஜாதகத்தில் ஐயா செவ்வாய் தோசை இருக்கான் பாருங்க ஐயா, செவ்வாய் தோசை இருந்துச்சுன்னா பையனுக்கு வீரியம் இருக்காதியா ஒரு மறைமுகமாக சொல்லுவாங்க. அப்போ செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் வாழ்க்கை வலுவாக இருக்கும். ஏன்னா வலு நழுவி போயிடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று ஆட்சி பெற்றுட்டால் அவங்க வீட்டில் ஆண் குழந்தை அதிகமாக பிறக்கும். அதுக்காக செவ்வாய் தோஷம் குழந்தை கிடையாது, கல்யாணம் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற கிரகங்களுடைய வலிமைகளுக்கு பொறுத்து அந்த ஜாதகத்தோட பேசப்படும். பெண் ஜாதகம் ஆண் ஜாதகம் ரெண்டு ஜாதகத்தை எது வீரியம் அதிகமாக இருக்கோ, இப்போ சுக்கிரன் நல்லா வீரியமாக இருக்கான்னா அவங்க வீட்டில் பொம்பளை பிள்ளை அதிகமாக பிறக்கும். அடுத்த வகுப்பில் வரும் அதை பற்றி நிகழ்ச்சியெல்லாம். இப்போ செவ்வாயை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ செவ்வாய் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு பொதுவாக உணவு விஷயங்களில் காரத்தன்மையை குறைச்சிடணும் நீங்கள். எனக்கு ஏற்கனவே நீ கோவக்கார ஆள், இதை இதை வேறு சாப்பிட்டோம்னா மேற்கொண்டு காரமாகி உடம்பு சூடாகி என்ன செய்ய செய்யாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா வேகம் எந்த அளவுக்கு இருக்கும், விவேகம் இருக்கணுமா இல்லையா? அப்போ உணவு தான் நம்மளுடைய உணர்வை தூண்டுது. அதனால் நம்ம உணவு விஷயங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா தண்ணி குடிக்கணுங்க. நீங்கள் தண்ணி அதிகமாக சாப்பிடணும். அதே போல் இறுக்கமான பொருளை சாப்பிட்றத விட இந்த திரவமான பொருள், இந்த கஞ்சி, களி, கூழ் சொல்கிறாங்கள, அந்த மாதிரி உணவு சாப்பிட்டுக்கிட்டோம்னா உங்கள் உடம்புக்கும் உங்கள் உணர்வுக்கும் நல்லது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை மருந்து சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்க்கிழமை மருந்து சாப்பிட்றது, செவ்வாய்க்கிழமை உழுது போடுறது, செவ்வாய்க்கிழமை போர் போடுறது, இதெல்லாம் இந்த பூமி சம்மந்தப்பட்ட வேலைகள், விவசாய சம்மந்தப்பட்ட வேலைகள், ஹோட்டல் வைக்கிறது, இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதே வாட்ச்மேனு, செக்யூரிட்டி, இரவில் கண் முழிச்சு பார்க்குறது, ரயில் ரயில் பயணம் பண்ணுறவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமை தான் வருவாங்க. இந்த ஏதாவது ஒரு போஸ்டிங் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இரவு நேரில் முழிக்கிறது, இல்லை பிரயாணம் அதிகமாக போயிட்டு வர்றது, ஏதோ துறையில் இருந்துக்கிட்டா இல்லையா, அவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சுற்றி சுதந்திர பிரிவு சுற்றிக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்கேயுமே தனியாக போயிட்டு வந்துடுவாங்க, யாரையும் கூட்டணியில் சேர்க்க மாட்டாங்க. நான் தான் ஏன் ராஜா, நானே ராஜா, நானே மந்திரி அப்படின்னு எடுத்து துணிவாக எடுத்து போவாங்க. மற்றவங்களாம் பயப்படுவாங்க, நம்ம நேரத்து போகலாமா, இவர் நைட்டு பகல் நைட்டு பன்னெண்டு மணி கூட ஃபேமிலியை கூப்பிட்டு போயிட்டு வருவார், யார் இருந்தால் பார்த்துருவோம் அப்படிங்கிற துணிவு மிக சிறப்பாக இருக்கும். துணிச்சலாக இருப்பாங்க, கம்பீரமாக இருப்பாங்க, யாருக்காகவும் தன் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி முன்கோவி அதெல்லாம் இவருக்கு இருக்கத்தான். அதனால் இவருக்கு சின்ன சின்ன உடல்நல குறையினால சின்ன சின்ன விபத்து, அதாவது தலையில் அடிபடுறது, தழும்பாகிறது, தையல் போடுறது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பொதுவாக மேசராசி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தலை தான் அவங்களுடைய பிரதானம். இப்போ தலையில் ஏதாவது அடிபடுறது, பல் மாற்று சிகிச்சை பண்ணுறது, இல்லை ஏதாவது மூக்கில் அடிபடுறது, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, ஏதாவது தோல் சம்மந்தப்பட்ட ஏதாவது தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலிகள், கண்ணாடி போடுறது, ஏதாவது ஒரு தலையில் ஏதாவது ஒரு சின்ன கோளாறு, அதனால் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளுக்கு வரக்கூடியவங்களாக இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான பொதுவான பலன். அப்போ செவ்வாய்க்கிழமை என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக அந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க இவங்க நட்சத்திரம் மிருக சீரிச நட்சத்திரம், அதே போல் சித்திரை நட்சத்திரம், அப்புறம் அவிட்ட நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்போ இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே முழுமையாக இருக்காது, உடைபட்ட நட்சத்திரமாக இருக்கும். மிருக சீரிசம் முழுமையாக இருக்காது, இதில் பாதி அதில் பாதி, ரிஷபத்தில் கொஞ்சம் இருக்கும், மிதுனத்தில் கொஞ்சம் இருக்கும். விசாகத்தை இது சித்திரை எடுத்திங்கன்னா கன்னியில் பாதி இருக்கும், துலாமில் பாதி இருக்கும். அவிட்டத்தை எடுத்திங்கன்னா மகரத்தில் பாதி இருக்கும், கும்பத்தில் பாதி இருக்கும். அப்படி இருவேறு துருவங்களாக இருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் அது ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நண்பர்கிட்ட இருக்கும்போது ஒரு எண்ணங்கள் உயர்த்த இருக்கும், வீட்டுக்கு போய் அப்படியே மாறிடுவீங்க. இடத்தது மாதிரி தன்னுடைய குணங்களையும் நலங்களையும் மாற்றி மாற்றி எப்படியும் முன்னேறி போகக்கூடிய எண்ணம் மட்டும் உங்கள் முழு மூச்சாகவே இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறிடணும். சொந்த வீடு வாங்குவீங்க, சொந்த கார் வாங்குவீங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க. தானுங்கன்ற எண்ணம், அதிகாரம், போர்க்களம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய தான் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க.
இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்த நாள் என்ன செய்யணும் அப்படின்னா, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணிக்கிறணும். துடியான தெய்வ வழிபாடு, துர்கா பரமேஸ்வரி, அதே போல் அம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அதோட பழனிமலை தண்டபாணி சுவாமியை வருஷத்துக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த வாண்டே உங்களுக்கு மங்களகரமாக இருக்குங்க. பெரும்பாலும் உங்களுக்கு நட்புக்கூடிய ராசி குரு. குரு மங்கள யோகம் வேணும்னா நீங்கள் நட்பு ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி, மீன ராசிக்காரங்க, அதே போல் சிம்ம ராசிக்காரங்கிட்ட நட்பு வச்சா மிக சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ரொம்ப விட்டு கொடுக்க தன்மையெல்லாம் இருக்கும். குடும்பத்துக்காகவே உழைத்து குடும்பத்தில் பாசத்தில் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க. தோல்வியே இருக்கக்கூடாது வாழ்க்கையில், எதுக்குமே ஜெயிச்சுட்டு போகணும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கணும், நம்ம நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும், நம்ம எல்லாத்துலேயும் முதன்மையாக இருந்து வேலையை சொல்லிக் கொடுத்து பல தொழிலாளி உருவாக்குறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. ஒரு தொழில் பார்க்க மாட்டாங்க, இரு தொழில் பார்ப்பாங்க. அதனாலே பழக்கம் நிறைய அவங்களுக்கு இருக்கும். ஆனால் பெண்களிடம் இங்கே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால் சின்ன சின்ன ஏமாற்றங்கள், அதனால் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து விலகும். வாழ்க்கையில் பெண்களுடைய விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் மனைவி, அம்மா, மகள் இவங்களுக்கு நல்ல முறையாக நீங்கள் பார்த்துக்குங்க. அவங்களால் உங்கள் வாழ்க்கை வெற்றி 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 மேல் வெற்றி கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. மங்கள செவ்வாயில் பிறந்தவர்கள் என்றென்றும் குருமங்கள யோகமும் அதிர்ஷ்டந்தர யோகம் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. மென்மேலும் வாழுங்கள், வளருங்கள். அடுத்த தொகுப்பில் மிக சிறப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.